நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜியிடம் இருந்து நூறு கோடி ரூபாய் பெற்ற சீமான் இணையத்தில் வைரலாகும் வீடியோ உடனே கைது பண்ண வேண்டும். யாருன்னு கேட்குறீங்களா? முதல்ல இணையத்தில் ஒரு வீடியோ வைரல் ஆகுதுன்னு சொன்னல, அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு யாரை கைது பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன்.
இது என்ன ஆத்தென்டிகேஷன்ல சொல்றீங்க?
அதாவது எனக்கு ஒரு தகவல் கிடைத்தது, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். சபரீசனை வந்து சீமானும் அவருடைய மனைவியும் வந்து சந்திச்சிருக்காங்க. அப்ப அங்க பேசப்பட்டது என்ன அப்படின்னா, நூறு கோடி ரூபா எங்களுக்கு நீங்க கொடுத்தா இந்த அதிமுக எதிர்ப்பை வந்து நான் டைவர்ட் பண்றேன், அதிமுக கூட்டணிக்கு கன்சாலிடேட் ஆகாம அந்த ஓட்டை நான் பிரிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு உத்தரவாதம். அதுக்கடுத்து இன்னைக்கு விஜயை வந்து நம்ம கடுமையா எதிர்க்கிறோம். என்ன விஜய் சைடும் அந்த வாக்குகள் போகாத அளவுக்கு நம்ம வந்து அதை மடைமாற்றம் பண்றோம். இந்த அடிப்படையில் அவங்க நூறு கோடி ரூபா ஆஃபர் பண்ணாங்க. ஆனா சபரீசன் தரப்பு வந்து இந்த டீலுக்கு ஓகே, ஆனா நூறு கோடிங்கிறது அதிகம்னு அவர் சொன்னதாகவும், அப்புறம் செந்தில் பாலாஜி உதவியோடு அந்த பணத்தை வந்து டெலிவரி பண்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா ஒரு தகவல் வந்தது. ஆனா ஆரம்பத்துல இதை நான் நம்பவே இல்லை. இது வரைக்கும் உங்களுக்கு தம்பியா தெரிஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உன்னையமா அரசியலுக்கு கூப்பிட்டான், உன்ன உன்னை யார் உன் வீட்டுல வந்து கூப்பிட்டானா அப்படின்னு அவன் இவன் பேசுறதெல்லாம் என்ன காரணம்? சோ இங்க வாங்கின கூலிக்கு தான் அங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காருங்கிறத இள
மேடையில மைக்க ஓபன் பண்ண உடனே டிவிகே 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 டிவிகேன்னு.
ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீமானுடைய பிரதான எதிரியாக இருந்த திமுக அவருடைய நண்பரா மாறிட்டாங்க. இது நாள் வரை தம்பியாக தெரிந்த விஜய் வந்து இன்னைக்கு எதிரியா மாறிட்டாரு. இதுக்கு பின்னால் இந்த நூறு கோடி பேரம் இருக்கும்னு நான் அழுத்தமா நம்புறேன்.
வீடியோவை பார்த்தீங்கல்ல, அந்த வீடியோவுக்கும் நமக்கும் பொறுப்பு இல்லைங்க. ரெண்டாவது, செந்தில் பாலாஜியிடம் இருந்து நம்ம சீமானவர்கள் நூறு கோடி ரூபாய் பெற்றாரா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இப்ப பேசினார் இல்லையா, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரைப்பட விமர்சகர், சமூக சேவகர், அரசியல் விமர்சகர் ஜே பிஸ்மி. இவருக்கும் சீமானுக்கும் நல்ல தொடர்பு. சீமானை பற்றி இவருக்கு தெரியும், இவரை பற்றி சீமானுக்கு தெரியும். ஆனா சமூக வலைத்தளத்துல ரொம்ப நாளாவே வந்து இந்த வீடியோ உலாவிக்கிட்டு இருக்குது. நான் பார்த்து நான்கு நாள் ஆச்சு. சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக நம்முடைய சீமானுக்கு போய் சேர்ந்திருக்கும், இல்ல சீமானுடைய தம்பிகளுக்கு போய் சேர்ந்திருக்கும், இல்ல சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் கருத்து தெரிவிக்கக்கூடிய அவரு இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக இதற்கு பதில் வீடியோ போடுவாரு, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஆனா நூறு கோடி ரூபாய் பெற்றது உண்மையா பொய்யா என்பதை பற்றி மீண்டும் இந்த பிஸ்மி எந்த வீடியோவும் போடல. ரெண்டாவது, இது பொய்யா இருந்தா இந்த பிஸ்மி மீது நடவடிக்கை எடுக்கல. அதனால்தான் ரொம்பவே சந்தேகமா இருந்தது.
இது உண்மையா பொய்யா? உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்குதா இல்ல பொய்யா இருக்க வாய்ப்பு இருக்குதா? பொதுமக்களாகிய உங்களிடமே நான் இதை விட்டுறேன். ஆனா யாரை கைது பண்ணணும் தெரியுமா? முப்பத்தி எட்டு லட்சம் பேர் வந்து சீமானுக்கு வாக்களிச்சிருக்காங்களாம். பத்து ரூபா கூட வாக்குக்கு பணம் வாங்காம. இப்படி முப்பத்தி எட்டு லட்சம் பேர் சீமானை நம்புகின்ற போது அந்த சீமா நூறு கோடி ரூபாய் வாங்கியிருந்தாருன்னு வச்சுங்களேன், முதல்ல அவரை கைது பண்ணணும். ஏன்னா முப்பத்தி எட்டு லட்சம் பேரை ஏமாத்திருக்கிறாரே. ஏன்னா அரசியல் என்பது தூய்மையா இருக்கணும், இனத்துக்காக பாடுபட வேண்டும், மொழிக்காக பாடுபட வேண்டும், கடவுளுக்காகவும் கண்ணியமாகவும் இருக்கணும். ஸோ மண்ணுக்காகவும் மழைக்காகவும் மலைக்காகவும் ஆடு மாடுகளுக்காகவும் நீருக்காகவும் நிலத்துக்காகவும் இப்படி முருகனுக்காகவும் மொத்தமா நாம அரசியல் செய்யணும்னு சொன்ன சீமான் அந்த முப்பத்தி எட்டு லட்சம் பேரை பகடைக்காயா பயன்படுத்தி நூறு கோடி ரூபாய் பெற்றிருந்தார்னா சீமானை தான் முதல்ல கைது பண்ணணும். ஏன்னா முப்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிறாரு என்று அர்த்தமாகிறது. அப்படி இல்லையா இந்த பிஸ்மி அவர்களை தான் கைது பண்ணணும். ஏன்னா முப்பத்தி எட்டு லட்சம் பேர் சீமானை நம்பி பத்து ரூபாய் வாங்காம வாக்களிச்சிருக்காங்க. அத்தனை பேருடைய நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கக்கூடிய சீமான் மீது அவதூறு பரப்பியிருக்கார் இல்லையா? அப்படின்னா இந்த ஜே பிஸ்மி அவர்களை தான் முதல்ல கைது பண்ணணும். அரசியல் களத்துல எதிர் எதிர் நிலைப்பாடு எப்போதும் இருக்கத்தான் செய்யும். ஆனா காலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த எதிர் நிலைப்பாடுகள் மாறத்தான் செய்யும். ஆனா எதிர்நிலைப்பாடுகள் மாறுகின்ற பொழுது திடீரென வந்து அவங்களுக்கு ஒரு சாயம் பூசுவதோ இல்ல அவங்களுடைய கண்ணியத்தை குறைப்பதோ அவங்க மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை குலைப்பதோ அரசியல் கிடையாது. அரசியல் களத்துல தத்துவ ரீதியா எதிர்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கலேன் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா மக்களுக்கு இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாம இருந்தா அதை கேள்வி கேட்கலாம். ஆனா தனிப்பட்ட முறையிலோ இல்ல பழி சொல்லி அரசியல்ல அவருடைய வாழ்வை அஸ்தமனம் ஆக்குவதோ சரி கிடையாது. ஆனா அந்த பிஸ்மி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் விமர்சகர், சினிமா விமர்சகர் எல்லாம் தாண்டி நம்ம விஜய் அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவர். நம்முடைய விஜய் அவருடைய ஃபேன் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பிஸ்மி அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு நெருக்கமா இருக்கின்றார். ஆனா இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிராக இருக்கின்றார், திமுகவுக்கு ஆதரவா இருக்கின்றார். உண்மையாகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு வீடியோ கொண்டாந்துக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்களேன்.
இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் சொல்ல தோணலை. தம்பி செந்தில் பாலாஜி எனக்கு ரொம்ப நெருக்கம். நம்ம நாங்கள் அண்ணன் தம்பி உறவினர் மாதிரி பழகிய ஆட்கள். அவருக்கு வந்து கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு இருக்கு.
நம்ம செந்தில் பாலாஜியை அதிகமா விமர்சனம் பண்ணவங்க ரெண்டே பேர் தானுங்க. ஒன்னு அண்ணாமலை. கடைசி வரைக்கும் செந்தில் பாலாஜி மீது தன்னுடைய விமர்சனத்தை அண்ணாமலை மாத்திக்கவே இல்லைங்க. ஆனா இன்னொருத்தர் செந்தில் பாலாஜி மீது அதிகமா விமர்சனம் வச்சவர் சீமானுங்க. ஆனா அந்த சீமானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அரசியலை தாண்டி நமக்கு நல்ல உறவு இருக்குது அப்படின்னு சொல்றார். என்ன உறவு இருக்குது? இப்ப நூறு கோடி ரூபாய் வாங்கினாருன்னு சொன்னாங்களே, அந்த உறவா என்ன உறவான்னு தெரியல. அதனால கடந்த காலத்துல திமுக எதிர்ப்பு சீமானுக்கு பிரதானமா இருந்தது. ஆனா இன்னைக்கு திமுக தலைவர்களை விமர்சிப்பதே வந்து ரொம்ப அரிதா இருக்கிறது. அதை நம்மளால பார்க்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவா போயிட்டாரு. அதுலயும் சீமான் அடிக்கடி சொல்லுவாரு, என்னங்க சீமா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அப்படியே கிடக்குது, எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் என்ன ஆட்சி அதிகாரத்தில் இருந்தேனா, இல்ல பல ஆண்டு காலம் ஆண்டனா, எங்கிட்ட ஏன்டா வந்து கேக்குறீங்க? நான் ஆட்சி கட்டிலுக்கும் போல, எம்எல்ஏவும் ஆகல, எம்பியும் ஆகல, என் மீது விமர்சனம் வைப்பது காழ்ப்புணர்ச்சியை தவிர வேற என்ன? நீ எவனுக்கு ஓட்டு போட்டியோ, எவன் எம்பியா இருந்தானோ, எவன் எம்எல்ஏ இருந்தானோ, எவன் முதலமைச்சரா இருந்தானோ, புரியுதா? அவங்க மீது விமர்சனம் வச்சு அவங்க செய்யலைன்னா அவங்கள கேள்வி கேட்க வேண்டும், அவங்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்க வேண்டும். ஆனா சீமான் மீது வன்மத்தை வாரி கொட்டுறேன்னா நாங்கன்னா ஆட்சி கட்டில இருந்தோம். எங்க மீது வந்து பாத்தீங்கன்னா எப்படி கார் வந்தது, எப்படி வீடு வந்தது, எப்படி தேர்தலை சந்திக்கிற, எப்படி கூட்டத்தை கூட்டுற அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க. நாங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தா தான்டா கொள்ளடிக்க முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பொறுப்பு அப்படின்னு பேசின சீமான் சமீப காலமாக நம்ம விஜய் அவர்கள் மீது கண்ணாப்புண்ணான்னு விமர்சனம் வைக்கிறார். உன்னை எவன்டா அரசியலுக்கு கூப்பிட்டான் அப்படின்னு கேட்கிறாரு. தம்பி நீ வாப்பா, கொள்கை முரண்பாடு இருந்தா கூட நீ எனக்கு எதிரி கிடையாதுப்பா. நீ ஒரு பக்கம் அரசியல் பண்ணு, நான் ஒரு பக்கம் அரசியல் பண்ணு. என்னை எதிர்த்தே நீ அரசியல் பண்ணா கூட நான் உன்னை எதிர்க்க மாட்டேன், ஏன்னா என் தம்பி, ஏன்னா நீ ஒரு தமிழன் அப்படின்னு சொன்ன சீமான் இன்னைக்கு விஜயை தான் பிரதானமா எதிர்க்கின்றார். அதையும் நாம் தமிழ் கட்சிக்காரங்க எந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, விஜய் சினிமாவில் இருக்கின்ற போது மக்களுக்கு என்ன பண்ணா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓட்டு போட்டது ஒரு ஆளுக்கு, ஆனா சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகன் இந்த மக்களுக்காக என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? ஏதோ நான் இந்த விமர்சனத்தை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கடந்த காலத்துல நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சீமானும் தான் இந்த விமர்சனத்தை நம்ம விஜய்க்கு ஆதரவாக அரசியல் களத்துல முன் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்னடா கேட்டீங்கன்னா, அதே கேள்வியை அரசியல் வர்றதுக்கு நம்ம விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது, மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கின்றார்? அரசியலுக்கு வந்த பிறகு எது ஒன்னாலும் செஞ்சிருக்கலாம், அதற்கு முன்பாக என்ன பண்ணார்? ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்கின, எவ்வளவு பதுக்குன, ஸோ ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவுதான் செலவாகும், அந்த செலவு போக எத்தனை கோடி உங்ககிட்ட இருக்குது, இவ்வளவு இருந்தும் நீ மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணலையாடா அப்படின்னு இப்போ விஜய் மீது நாம் தமிழ் கட்சிக்காரங்க கடுமையா விமர்சனம் பண்றாங்க. ஆனால் அரசியல் களத்துல நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சீமான நேரடியாக விமர்சனம் பண்றார். ஆனா அவர் மீது ஒரு விமர்சனம் வைக்க மாட்டார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சீமான் மீது விமர்சனம் வைக்கவில்லை என்றாலும் கூட சீமானுடைய அரசியலுடைய நிலைப்பாடுகள்ல அதிருப்தி இருக்கிறது, அவங்களை எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டார். அந்த மாதிரி எத்தனையோ வந்து விஜய் கட்சி போன்று பல கட்சிகள் இருக்குது. ஆனா அவங்க மீதெல்லாம் விமர்சனம் வைக்காம இன்னைக்கு விஜயே குறி வச்சு அடிப்பது எதற்காக?
நம்ம எடப்பாடி பழனிசாமியை அதிகமாக விமர்சனம் பண்ண மாட்டாரு நம்முடைய சீமான். ஆனா சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையா விமர்சனம் வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில தப்பு நடந்திருக்குதா? தப்பு நடந்திருக்கும், இல்லைன்னு சொல்லல. அதான் மக்கள் தான் மூணு தேர்தலா தண்டனை கொடுத்துட்டாங்களே, மீண்டும் எடப்பாடி பழனிசாமி எதற்காக விமர்சனம் பண்றீங்க? இப்ப ஆளுகின்ற கட்சி எதுவோ அந்த கட்சி மீது தானே விமர்சனம் வைக்கணும். திமுக மீது ஒரு விமர்சனம் வச்சா அதிமுக என்ன யோகியமா அப்படின்னு கேட்கிறாரு சீமான். சீமானை பொறுத்த வரைக்கும் என்ன பதில் சொல்லணும்? ஏய்யா, திமுக மீது இந்த விமர்சனம் வச்சிருக்கியே, இது உண்மையா? இது நிரூபிக்க முடியுமா உன்னால அப்படின்னு கேள்வி கேட்டா பரவாயில்ல. இது பொய்யா, நவர் பொய்க்கான அத்தாட்சி அப்படின்னு திமுகவுக்கு நற்சான்றிதழ சீமான் வழங்கினா பரவாயில்ல. என்ன பண்றாரு திடீர்னு? அதிமுக யோகியமா? அதிமுக தலைவர்கள் சிறைக்கு போலையா? அதிமுக தலைவர் ஊழல் பண்ணலையா? அதிமுக காரங்க மலையை உடைக்கலையா? அதிமுக காரன் மண்ணா அள்ளலையா? அதிமுக காரன் டாஸ்மார்க் ஓபன் பண்ணலையா? இப்படி யாராவது பேசுவாங்களா? இது எந்த மாதிரியான விமர்சனம்? ஆனா மூணு தேர்தலாக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு நாமத்தை போட்டு விட்டாங்களே மக்கள். மீண்டும் அவர் மீது விமர்சனம் வைப்பது என்ன காழ்ப்புணர்ச்சி? கடந்த காலங்கள் இப்படி பேசலையே. அதனால தான் பிஸ்மி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தேகத்தை எழுப்புறாரு. ஆனா நூறு கோடி வாங்கினாரா இல்லையா எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது. இது சீமானுடைய பெயரை மட்டும் டேமேஜ் பண்ணல, சபரீசனுடைய பெயரையும் டேமேஜ் பண்ணுது, செந்தில் பாலாஜியுடைய பெயரும் டேமேஜ் பண்ணுது. இந்த மூன்று பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த பிஸ்மி மீது வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இது உண்மையா இருந்தா அமைதியா இருக்கலாம், ஆனா பொய் என்ற பட்சத்துல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்கு பக்குங்குது, சீமான் நூறு கோடி பேசிட்டாரா அப்படின்னு. அது உண்மையாகும் பட்சத்துல சீமானை நம்பி வந்தவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் திங்க் பண்ணி பாருங்க. நாம கூட சீமான் மீது வந்து விமர்சனம் வச்சோம். எப்போ வச்சுன்னு கேட்டீங்கன்னா, சீமான் மீது ஏகப்பட்ட கேஸ்கள் இருக்குதுங்க. இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகின்றார். எப்போது மு க முத்து அவர்கள் மரணம் அடைந்தாரோ அப்போது போய் முதலமைச்சரை சந்தித்து இரங்கல் தெரிவித்தாரோ அப்பொழுதே வந்து திமுக எதிர்ப்ப சீமான் விட்டுட்டாரு. ஆனால் என்னடா திமுகவை எதிர்க்கவே இல்லை என்று யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க என்பதனால சீமான் அப்பப்போது பாத்தீங்கன்னா திராவிட விமர்சனம் பண்ணுவாரு. அது கூட திமுகவை கிடையாது, பெரியாரத்தான் விமர்சனம் பண்ணுவார். சோ சீமான் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக திமுக ஆதரவாக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு நாம பேசணும். ஏன்னா நல்லா பாருங்களேன், மாசம் ஒரு கேஸ்ல சிக்குவாரு நம்ம சீமான். ஆனா திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்த பிறகு சீமான் மீது எந்த வழக்கும் இல்லை, ஒவ்வொரு வழக்கிலும் வெளியே வருகின்றார்.
அதனால சீமான் திமுக ஆதரவா செயல்படுகின்றார் என்பது உண்மைதான். ஏன்னா மக்கள் பிரச்சனையை ஏகப்பட்டவை கொட்டி கிடக்கிறது. தேர்தல் நெருக்கத்துல மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த தருணத்துல தான் திமுக தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா நம்ம சீமான் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, மரத்துக்கு ஒரு மாநாடு போடுறாரு, கடலுக்கு ஒரு மாநாடு போடுறாரு, மலைக்கு ஒரு மாநாடு போடுறாரு, மாட்டுக்கு ஒரு மாநாடு போடுறாரு, காற்றுக்கு ஒரு மாநாடு போடுறாரு. ஸோ மொத்தத்துல உயிர்மை நேயர் தான் நம்ம சீமான், இல்லேன்னு சொல்லல. ஆனா இதெல்லாம் எப்ப செய்யணும்? இதெல்லாம் செய்யறதுக்கு உன் கட்சியில சுற்றுச்சூழல் பாசறைன்னு என்ற ஆள்களே கிடையாதா? ஏன் அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் பாசறை களத்துல இறங்கி இவ்வளவு சீரழிச்சிருக்கீங்களாயா? களத்துல நாங்க இப்ப இறங்கியிருக்கோம், அடுத்தது தேர்தல் முடிஞ்ச பிறகு எங்க ஆளுங்க எதிர்ப்பாங்க தெரியுமா? என் தலைவர் களத்துல இறங்குவாங்க தெரியுமா? அதனால மலையை உடைப்பதோ, மரத்தை வெட்டுவதோ, மணலை அள்ளுவதோ, கனிம வளங்கள் கொள்ளை போவதோ இப்போட நிறுத்திக்கங்க. ரெண்டாவது, நாங்க களத்திலேயோ இல்லை எங்க தலைவர் களத்திலேயோ தொடர்ச்சியா இறங்குனாங்கன்னு வச்சுங்களேன், திமுக அவுட்டு அப்படின்னு சுற்றுச்சூழல் பாசறையானது இந்த மண்ணுக்கும் மலைக்கும் இறங்கி போராடி இருந்தா பரவாயில்ல. ஆனா அந்த கட்சியில் இருக்கிறவங்க எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் களத்தில் இறங்கி போராடாது. அதே மாதிரி மலைக்காக போராடினாலும் சரி, மண்ணுக்காக போராடினாலும் சரி, ஆனா இந்த மலையும் மண்ணையும் காட்டையும் அழித்தவன் எவனோ அவனை அடையாளப்படுத்தி இவனால தாண்டா அழிஞ்சது, இவன் தாண்டா திருடுனா, இவ்வளவு கொள்ளடிச்சிருக்கான்டா, இவ்வளவு மணல் பறி போறதுக்கும் இவங்க தான் காரணம் அப்படின்னு எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில குற்றச்சாட்டு வைக்க மாட்டார். இன்னைக்கு மழை இல்லை மணல் இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தர் தானே காரணமா இருக்கணும். அப்போ இந்த மலைக்கும் மண்ணுக்கும் ஆதரவா போராட்டம் நடத்துற சீமான் அவங்கள அடையாளப்படுத்தணுமா இல்லையா? அப்ப அடையாளப்பட்டா தானே மக்கள் பார்வைக்கு வரும். மக்கள் பார்வைக்கு வந்தா தானே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எதிர்ப்பு தெரிவித்தா தானே இந்த மலையை திருடினவன் மண்ணை திருடினவனை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை கைது செய்யும். ஆனா எல்லாத்துக்கும் மாநாடு போடுவாரு. ஆனா கடைசியில் நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் யார் மீதும் குற்றச்சாட்டு வைக்காம இந்த மலையை உடைப்பதற்கும் மண்ணை திருடுவதற்கும் நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு. ஏன்னா நமக்கு சுய அக்கறை கிடையாது. இது நம்ம மண்ணு தானே, நம்முடைய மலை தானே, இது போயிடுச்சுன்னா வருமா என்று நமக்கெல்லாம் அக்கறை கிடையாது, நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொதுப்படையா பேசி தவறுகளை மறைச்சிடுறாரு. இப்படி மறைப்பதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, திருடனவன் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி உதவியுடன் தொடர்ச்சியா திருடிக்கிட்டே இருக்கிறான். அதனால அரசியல் களத்துக்கு வந்தாச்சு, மக்கள் நலனுக்காக போராடுறாரு. ஆனா இவரு சுற்றுச்சூழலுக்காக போராடுறதா இருந்தா ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பை வச்சு தொடர்ச்சியா போராடி இருக்கலாம். ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் சோட போயிட்டாருன்னா அது பெரிய நம்பிக்கை துரோகம். இந்த தேர்தலில் இந்த முப்பத்தெட்டு லட்சம் பேரை தாண்டி இன்னும் ஒரு எட்டு லட்சம் பேர் நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது தப்பு கணக்கா போயிடும். அதனால இந்த சமூக வலைத்தளத்தில் வருகின்ற வீடியோ உண்மையா பொய்யா என்பதை பற்றி அரசாங்கம் ஆராய்ந்து, இது பொய்ன்னா பொய் சொன்னவர் மீது நடவடிக்கை எடுங்க, உண்மைனா உண்மையா குற்றவாளியாக இருக்கக்கூடிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோங்க. அதனால அரசியல் களத்தில் இந்த வீடியோ சுற்றி கொண்டு இருந்தது. என் கருத்தையும் இதை பற்றி தெரிவிக்கணும் என்பதற்காக தான் சொன்னேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.